வணக்கம், நான் உங்கள் drjayanthisasikumar. NALAMUDAN HOMEOPATHY சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று urticaria, அதாவது ஸ்கின் ப்ராப்ளம் பற்றி பேச போகிறோம். அர்டிகேரியாங்கிறது வந்து தோல் ஏற்படக்கூடிய ஒரு தடிமன்னு சொல்லுவோம் தமிழில். அதில் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, இந்த அர்டிகேரியாங்கிறது வந்து ஒரு நிரந்தரமான ஒரு ப்ராப்ளமாக இருக்காது. வந்து அந்த ரேஷஸ் இருக்கும், அகைன் it on அப்படின்ற மாதிரி ஆகும், இருக்கும், திரும்ப போயிடும். பட் அது இமீடியட்லியும் போகலாம், இல்லை ஒரு 1 வீக் 4-5 டேஸ்க்கு அப்புறமும் போகலாம். That is urticaria. இந்த அர்டிகேரியாங்கிறது வந்து நமக்கு ஜஸ்ட் இப்போ டெம்பரவரியாக வந்து தானே போகுது. இது normally compare to other skin problems is normal நம்ம நினைப்போம். பட் மற்ற ஸ்கின் ப்ராப்ளம்ஸை விட நமக்கு அதிகமாக ட்ரபிள் கொடுக்குறது இந்த urticaria தான். அதாவது இந்த எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும், ஃபுல்லாக உடம்பு முழுக்கவும் வரலாம், இல்லை ஏதாவது ஒரு பகுதி அந்த மாதிரி வரும். என்ன சொல்றது, ஒரு அரிப்பு வந்து நம்மளுக்கு அது எக்ஸ்பிளனேஷனே கொடுக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு அரிப்பு இருக்கும். ஸோ ரேர்லி வந்து பேஷண்ட் அரிப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த தடிமன் மட்டும் தடிச்சு தடிச்சு வருது, எறும்பு கடிச்சோம், எறும்பு அந்த இடத்துல கடிக்கல, ஆனால் உங்களுக்கு தடிச்சு தடிச்சு வருது, அது வந்து it's called ஹைவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வரும். அதுதான் urticaria. ஏன்னா இது என்ன கண்டிஷன், இப்போ நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்ல நம்ம இதே மாதிரி பார்க்க முடியும். ஆனா urticaria வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்லி அந்த தோல் நார்மல் ஆயிரும் உடனேவோ இல்லை ஒரு நாள் 2 நாள்லயோ. இந்த ஒரு விஷயத்தினாலதான் urticaria is urticaria மற்ற ப்ராப்ளம்ஸை கம்பேர் பண்ணும்பொழுது. இது பேஷண்ட்ஸ் வந்து திடீர்னு அவங்களுக்கு வரலாம், ஆனா அவங்களுடைய ரொட்டீன்ல ஏதாவது மாற்றங்கள் ஏற்படும் பொழுது தான் இது வரும். அதாவது நம்ம வந்து ஒரு பர்சன் இருக்காங்கன்னு எடுத்துப்போமே, அவங்களுக்கு வந்து தட்ப வெப்பநிலைகள்னால ஏற்படக்கூடிய பிரச்சனை, எக்ஸீட்ஸ் ஹீட், கோல்டு, மென்டலி எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் அண்ட் அவங்களுடைய வியர்வை சுரக்கும் திறன், அதன் மூலமா கூட வரலாம். ஒரு பிளேஸ் டு நெக்ஸ்ட் பிளேஸ் போறப்போ அந்த இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு தட்பவெட்ப மாற்றங்கள்னால வரலாம். மழை, கிளைமேட் மழை வர மாதிரி ஆரம்பிச்சதுன்னா உடனே எனக்கு வந்துடும். இது எவ்வளோ கேட்டகரிஸ் இதுல இருக்கு பாருங்க. நம்ம நம்ப முடியாத அளவுக்கு பேஷண்ட் சொல்லுவாங்க, இந்த இடத்துல இருக்கும் பொழுது இல்லை, ஆனா அந்த ஊருக்கு மட்டும் போனா இந்த ப்ராப்ளம் வரும். ஆனா அதே மாதிரி வரும், போட்டோகிராஃப்ஸோட வருவாங்க பேஷண்ட்ஸ். இது ஒரு கேட்டகரி. அதே மாதிரி இந்த உணவு எடுத்தா வருங்கிறது நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் கூட நம்ம அதை கவனிக்கலாம். பட் அர்டிகேரியால வந்து சொல்றதெல்லாம் வித்தியாசமா இருக்கும். தரையில படுத்தா வரல, பெட்ல படுத்தா வருது, அதாவது வெயில் பட்டா வரல, இல்லை வெயில் பட்டா மட்டும்தான் வருது, தண்ணி குளிச்ச உடனே ஃபுல்லா urticaria வந்துட்டு அதுக்கப்புறமா போயிடும், இந்த ட்ரெஸ் போட்டா வரல, அந்த ட்ரெஸ் போட்டா வருது. ஈவன் ஏதாவது அவங்க யூஸ் பண்ற காஸ்மெட்டிக்ஸ் ஆகட்டும், ஏதோ ஒரு பொருளாலேயோ உணவாலேயோ அந்த அர்டிகேரியாங்கிறது வரும். ஸோ இது வந்து எப்படின்னா வந்து it is from external cause, வெளியில இருந்து வரக்கூடிய காரணினால தான் வரும். இன்னொன்னும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, நம்ம அந்த வரதுக்கு காரணம் நம்ம பிளட்டுக்குள்ள நடக்கிற ரியாக்ஷன் தான். இப்போ அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் வந்து நமக்கு எப்போ வரும்? கொசு கடிச்சா வரும், பூச்சி கடிச்சா வரும், வேற ஏதாவது அம்மை தழும்புகள் அந்த மாதிரி ஏதாவது வரும்பொழுது தான் வரும். ஆனா urticaria பேஷண்ட்ஸ் வந்து எப்படின்னா அவங்களுக்கு ரெகுலராகவே எப்படா வந்து இந்த இன்ஃபெக்ஷனை வந்து எடுத்துக்கிறதுக்குன்னு ரெடியா இருக்கும் பிளட். ஜஸ்ட் பேஷண்ட் வந்து இப்போ இந்த டேபிள்ல கை வச்சு ஒரு 2 நிமிஷம் இந்த இடத்துல வச்சா கூட இந்த area the urticaria will form, hives வந்து ஃபார்ம் ஆகும், அரிப்பு வரும். அப்போ வந்து எவ்வளோ மைன்யூட்டா it expects, அதே பிளட் வந்து ரெடியா இருக்கும், இன்ஃபெக்ஷன் எப்படா வரும் எடுத்துக்கலான்ற மாதிரி. ஏன் அப்படி இருக்குன்னா it's sensitive to allergic reactions. So அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஸ்கின்னோடையும் இருக்கலாம் and it related to lungs. So asthmatic பேஷண்ட்டாக இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது வந்துட்டு அலர்ஜி சொல்லுவாங்க, தும்மல் வரும் எப்போ பாரு, சைனசைட்டிஸ் ரிலேட்டட், அந்த மாதிரி completely allergic, dust allergy, dust பார்த்தாலே எனக்கு urticaria வரும்னு சொல்கிற பேஷண்ட்ஸ் கூட உண்டு. நான் நிறைய உங்களுக்கு சொல்ல முடியல, ஏன்னா இதில் ஏகப்பட்ட ப்ராப்ளம் சொல்லுவாங்க urticariaல, இது பண்ணால் வரும், எனக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணால் வரும். நான் சொன்னேன் இல்லையா எக்ஸாம்பிள்ஸ், இதில் நிறைய சொல்லுவாங்க பேஷண்ட்ஸ். நான் சொல்லும்போது நீங்கள் யோசிச்சிங்கன்னா தெரியும். பட் இதில் நம்ம வந்து அதை கட்டுப்படுத்துறதுக்குன்றது வந்து மருந்துன்றதே கிடையாது பொதுவாக. பட் homeopathyல உண்டு. ஏன்னா நான் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுக்குற பதிவுகள் எல்லாமே கிரிட்டிக்கலாக எந்த விதத்துலையும் குணப்படுத்த முடியாமல் நம்ம மருந்து கொடுத்து குணப்படுத்துறது தான் நான் சொல்கிறேன் மேக்ஸிமம். ஏன்னா வந்து எதில் வந்து பேஷண்ட்ஸ் ரொம்ப சிரமப்படுறாங்க, எந்த விஷயங்கள் சிரமப்படுறாங்களோ அதை நம்ம குணப்படுத்துறது தான் நம்மளுடைய சக்ஸஸ் எப்பவுமே. அப்போ அந்த மாதிரியான இந்த urticaria நமக்கு பார்க்க சாதாரணமாக இருக்கும், அது என்ன மேடம் ஒரு ரேஷஸ் வரும் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வர பேஷண்ட்ஸ் இனிஷியல் ஸ்டேஜில் வந்தாங்கன்னா. அதே வந்து நாளுக்கு நாள் அதிகமாச்சுன்னா அவங்களோட ரொட்டீன் கூட பார்க்க முடியாத அளவுக்கு urticaria வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அப்படி ஒரு ப்ராப்ளமேட்டிக்கான ப்ராப்ளம் அது. ஸோ அப்போ வந்து அந்த urticariaவை வந்து நம்ம எப்படி குணப்படுத்துறது, வராமல் இருக்கணும், எனக்கு இங்கே ஊருக்கு போகணும் டாக்டர், இதை பண்ணணும் டாக்டர், எனக்கு அந்த ஸ்கின் ப்ராப்ளம் மட்டும் வந்துடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் புலம்பல்கள் இருக்கீங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம அதை என்ன மாதிரி கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம், அது வந்து என்னெல்லாம் சாப்பிட்டா ஓரளவுக்கு பெட்டர் ஆகும், எல்லாத்தையும் தாண்டி நம்ம அதுக்கு மருந்துகள் கொடுக்கும் பொழுது அது எப்படி வேலைப்பாடுகள் கொடுக்குதுன்றதுக்கு தான் நான் இதை சொல்ல வந்தேன். அந்த என்னன்னா வந்து நமக்கு அது இப்போ உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் urticaria பேஷண்ட்டுக்கு வந்து கவனிக்கவே முடியாது. எது சாப்பிட்டா வருதுன்னு எனக்கு தெரியல டாக்டர், திடீர்னு வந்தது, ஆனால் நார்மலான ஃபுட் தான் நான் சாப்பிட்ருந்தேன் அன்னைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரீசன்ட்லி எனக்கு வந்து ஒரு பேஷண்ட்டே சேம் urticaria தான். அவர்கிட்ட எவ்வளவோ ஹிஸ்ட்ரிஸ் கேட்டு பார்த்தோம், என்ன ஏது இது எப்படி வருது, இந்த பிளேஸ் டு பிளேஸ், ஒரு பிளேஸ் வந்து இன்னொரு பிளேஸ் போனால் மட்டும் தான் எனக்கு வருது அப்படிங்கிறாரு. அந்த 1 வீக்காக கொஞ்சம் கூடுதலாக வேற இருக்கு, நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன் எனக்கு ஜாஸ்தியா இருந்தது, இங்கே வந்து திரும்பவும் எனக்கு இருக்கு அப்படிங்கிறாரு. என்னென்ன ஹிஸ்ட்ரிஸ் எடுத்துட்டு பார்க்கும்போது சிட்ரிக் ஃப்ரூட்ஸ், நார்த்தங்காய் ஊறுகாய் சாப்பிடுவேன்னாரு. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நமக்கு மெடிசன் அதுக்கு ஃபிக்ஸ்டாக இருக்கும் ஒரு மருந்து homeopathyல அந்த மாதிரி. So urticaria because of citric fruits அப்படி எடுத்து நம்ம கொடுக்கும்போது லைஃப்ல திரும்பி வரவே வராது. அந்த மாதிரி தான். ஸோ ஃபுட்டு நான் சொன்னது ஒரே ஒரு சிட்ரிக், அது மாதிரி நிறைய இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு சிம்பிளாக நான் சொல்லணும்னா ஸ்கின்ல அலர்ஜிக் ரியாக்ஷன் வரா மாதிரி இருக்குனாலே கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு, கருவாடு, கத்திரிக்காய், ஸ்வீட்ஸ் அதிகம் எடுக்கக்கூடாது, ப்ரிசர்வேட்டிவ் உள்ள உணவுகள் எடுக்கக்கூடாது அதிகம், சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸுனா கொஞ்சம் பயிர் அதெல்லாம் வந்து லிமிட்டடாக சாப்பிடணும். ரொம்ப வந்து கோதுமை, மைதா ப்ராடக்ட்ஸ், பிஸ்கெட்ஸ், மில்க்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். நான் பொதுவாக urticaria பேஷண்ட்ஸ், அரிப்பு உள்ள பேஷண்ட்ஸ்லாம் இது சொல்லுவேன். இது தவிர மற்ற எல்லாத்தையுமே ஒரு பேலன்ஸாக சாப்பிடலாம். அண்ட் ரத்தம் வந்து என்ன நான் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு அந்த ஒரு மாதிரி டேரெக்டாக எப்படா இன்ஃபெக்ஷனை வந்து எடுத்துக்கிற மாதிரி நிலையில சென்சிட்டிவாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரத்த தன்மையை நம்ம மாற்றணும் அப்படின்னா மருந்து கொடுக்கும்போது இது it happens, நார்மலான பிளட் ஃப்ளோ ஆகும், ரத்தம் சுத்தமாகும். அப்போ அவங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு பூச்சி கடிக்குது, இல்லை ஏதாவது ஒரு சம்திங் ஏதோ குத்துற மாதிரி ஏதோ அடிபடுது, அதன் மூலமா urticaria வராது அவங்களுக்கு அடிபட்டாலும். ஸோ அப்போ மருந்து போயிட்டு உள்ளுக்குள்ள பிளட்டை பியூரிஃபை பண்ணதுக்கப்புறம் அது வராமல் இருக்கும். இது தொடர்பாக ஆயின்மெண்ட், மருந்து, மாத்திரை எல்லாமே இருக்குது, எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையாது. ஸோ urticaria அதாவது ஹைப்ஸ், தோல் தடிமன் வரக்கூடிய அந்த பிரச்சனை வந்து யாருக்கு இருந்தாலும் கண்டிப்பாக homeopathyயை அணுகுங்கள். homeopathy உங்களுக்கு இதில் நிரந்தர தீர்வை கொடுக்கும். ஆனால் பொறுமை ரொம்ப அவசியம், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும். நன்றி.